வணக்கம். ஒரு சதவீதம் கேட்கறதுக்கு ரொம்ப சின்ன நம்பர் மாதிரி இருக்குல்ல?
ஆமா, ரொம்ப சின்னதா தான் தோணும்.
ஆனா நீங்க ஒவ்வொரு நாளும் வெறும் ஒரு சதவீதம் மட்டும் உங்களை நீங்களே மெருகேத்திக்கிட்டா ஒரு வருஷத்துல கிட்டத்தட்ட முப்பத்தி ஏழு மடங்கு சிறந்த நபரா மாற முடியும்னு சொன்னா நம்புவீங்களா?
இது ஏதோ மோட்டிவேஷனல் மேற்கோள் இல்ல, இது கணக்கு.
கரெக்ட். இன்னைக்கு நாம அலச போற ஜேம்ஸ் கிளியரோட அட்டாமிக் ஹாபிட்ஸ் புத்தகத்தோட மைய கருத்தே இதுதான். நல்ல பழக்கங்களை எப்படி உருவாக்குறது, கெட்ட பழக்கங்களை எப்படி உடைக்கிறதுன்னு நீங்க நிறைய கேட்டிருப்பீங்க.
ம்.
ஆனா இந்த புத்தகம் அதுக்கு பின்னாடி இருக்கிற உளவியலையும் அறிவியலையும் ரொம்ப எளிமையா புரிய வைக்குது. உங்களுக்காக இதோட சாராம்சத்தை ஆழமா பார்க்க போறோம்.
சரியா சொன்னீங்க. இது வெறும் இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்கன்னு சொல்ற புத்தகம் கிடையாது. நம்ம மூளை எப்படி வேலை செய்யுது, ஒரு பழக்கம் எப்படி உருவாகுது,
ஏன் சில பழக்கங்கள் நம்மள விட்டு போகவே மாட்டேங்குதுங்கிற வரைக்குமா.
ஆமா, ஆனா வைக்கை இவன் விளக்குது. நாம எல்லாருமே பெரிய பெரிய இலக்குகளை நோக்கி ஓடிட்டு இருக்கோம். ஆனா அந்த இலக்குகளை அடைய நாம ஒவ்வொரு நாளும் செய்ய வேண்டிய சின்ன சின்ன அணு அளவு விஷயங்களை கோட்டை விட்டுடுறோம்.
அந்த அட்டாமிக் ஹாபிட்ஸ்.
அதேதான். அந்த அணு அளவு பழக்கங்களோட பிரம்மாண்டமான சக்தியை பத்தி தான் இன்னைக்கு ஆழமா அலச போறோம்.
இத ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு நிஜ வாழ்க்கை உதாரணம் இருக்கு. அதுவும் ரொம்ப ஆச்சரியமான உதாரணம். பிரிட்டிஷ் சைக்கிள் ஓட்டுகள் அணி.
ஆமா, அவங்கள பத்தி பேசலாம்.
கிட்டத்தட்ட நூறு வருஷமா அவங்க ஒரு சுமாரான அணிதான். ஒலிம்பிக்ல ஒரே ஒரு தங்கப் பதக்கம், உலக புகழ்பெற்ற டூர் டி பிரான்ஸ் போட்டியில ஒரு முறை கூட ஜெயிக்கல.
நிலைமை ரொம்ப மோசம்.
எவ்வளவு மோசம்னா, ஒரு பெரிய பைக் தயாரிப்பாளர் உங்க அணிக்கு எங்க பைக்கை கொடுத்தா எங்க பிராண்ட் பேர் கெட்டு போயிடும்னு சொல்லி விற்கவே மறுத்துட்டாங்க.
ஆமா, ஆனா ரெண்டாயிரத்தி மூணுல டேவ் பிரெயில்ஸ்ஃபோர்ட்னு ஒரு புதிய செயல்திறன் இயக்குனரை நியமிக்கிறாங்க.
ம்.
அவர் ஒரு ரொம்ப எளிமையான ஆனா சக்தி வாய்ந்த தத்துவத்தை கொண்டு வர்றார். சிறு லாபங்களின் திரட்டல். அதாவது the aggregation of marginal gains.
அப்படின்னா?
சைக்கிள் ஓட்டுறது சம்பந்தப்பட்ட ஒவ்வொரு சின்ன விஷயத்திலையும் ஒரு சதவீத முன்னேற்றத்தை கொண்டு வரணும், அவ்வளவுதான்.
ஒரு சதவீதம் தானா? அது எப்படி ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கும்? பைக் டயர்லயோ சீட்லயோ ஒரு சதவீதம் முன்னேற்றம் பண்றது எப்படி ஒரு அணியை ஜெயிக்க வைக்கும்? எனக்கு இது நம்புற மாதிரி இல்ல.
நல்ல கேள்வி. ஆரம்பத்துல எல்லாருக்கும் அப்படிதான் தோணுச்சு. அவங்க செஞ்ச விஷயங்களை கேட்டா இன்னும் ஆச்சரியப்படுவீங்க.
சொல்லுங்க.
பைக் சீட்டை இன்னும் வசதியா வடிவமைச்சாங்க. டயர்கள்ல ஆல்கஹால் தேய்ச்சு இன்னும் நல்ல பிடிமானத்தை உருவாக்குனாங்க. இதெல்லாம் எதிர்பார்க்கக்கூடியதுதான்.
சரி, இதெல்லாம் ஓகே.
ஆனா அவங்க இதோட நிறுத்தல. வீரர்களுக்கு எந்த மாதிரி தலையணை மெத்த பயன்படுத்தினா நல்ல ஆழமான தூக்கம் வரும்னு ஆராய்ச்சி செஞ்சாங்க.
என்னது, தூக்கத்துக்கா?
ஆமா. அது மட்டும் இல்ல, கை கழுவுறதுல நோய் தொற்று வராம இருக்கிறதுக்கு சிறந்த வழியை கத்துக் கொடுக்க ஒரு அறுவை சிகிச்சை நிபுணரை அழைச்சிட்டு வந்தாங்க.
நிஜமாவா?
கை கழுவுறதுக்கு ஒரு சர்ஜனா? இது கொஞ்சம் ஓவரா தெரியல?
தெரியலாம், ஆனா அவங்களோட நோக்கம் ரொம்ப தெளிவா இருந்துச்சு. ஒரு சின்ன சளி காய்ச்சல் வந்தா கூட ஒரு வீரரோட பலவார பயிற்சி வீணாயிடும்.
ஆமா, அதுவும் சரிதான்.
அதனால அதையும் ஒரு சதவீத முன்னேற்றமா பார்த்தாங்க. இன்னும் ஒரு படி மேல போய் அணியோட ட்ரக்கோட உட்புறத்துல வெள்ளை பெயிண்ட் அடிச்சாங்க. ஏன் தெரியுமா?
ஏன்? அது அழகா இருக்கும்னு நினைச்சாங்களா?
இல்ல, வெள்ளை நிறத்துல இருந்தா கண்ணுக்கு தெரியாத சின்ன தூசி கூட பளிச்சுன்னு தெரியும்.
ஓ!
அந்த தூசியை உடனே சுத்தம் செஞ்சுட்டா அது பைக்குகளோட மெக்கானிசம்ல போய் செயல்திறனை குறைக்காது. இப்படி நூற்றுக்கணக்கான சின்ன சின்ன ஒரு சதவீத முன்னேற்றங்களை ஒன்னா சேர்த்தாங்க.
அப்போ இதோட விளைவு நிச்சயமா பெரிய அளவுல இருந்திருக்கணும்.
நம்ப முடியாத விடயமும் வெறும் அஞ்சு வருஷத்துல ரெண்டாயிரத்தி எட்டு பெய்ஜிங் ஒலிம்பிக்ல சைக்கிளிங்ல இருந்த அறுபது சதவீத தங்கப்பதக்கங்களை அவங்க தான் ஜெயிச்சாங்க.
அறுபது சதவீதமா?
ஆமா, அடுத்த பத்து வருஷத்துல நூத்தி எழுபத்தெட்டு உலக சாம்பியன்ஷிப் பட்டங்கள். இதுதான் அந்த சின்ன சின்ன மாற்றங்களோட கூட்டு சக்தி. ஆனா இங்க ஒரு முக்கியமான உளவியல் சிக்கல் இருக்கு.
என்னது?
அதுக்கு பேரு ஏமாற்றத்தின் பள்ளத்தாக்கு, வேலி ஆஃப் டிசப்பாயின்ட்மெண்ட்.
கேட்கவே ஒரு மாதிரி இருக்கே.
நாம ஒரு புது பழக்கத்தை ஆரம்பிக்கும் போது நம்ம முன்னேற்றம் ஒரு நேர்கோட்டுல இருக்கும்னு எதிர்பார்க்கிறோம். ஒரு மாசம் ஜிம்முக்கு போனா உடம்புல நல்ல மாற்றம் தெரியும்னு நினைக்கிறோம்.
ஆமா, எல்லாரும் அப்படிதான் நினைப்போம்.
ஆனா உண்மையில ஆரம்பத்துல முடிவுகள் ரொம்ப ரொம்ப மெதுவா தான் தெரியும். அந்த ஆரம்ப கட்டத்துல எந்த முன்னேற்றமும் தெரியாத மாதிரி இருக்கும். இதுதான் அந்த பள்ளத்தாக்கு.
இது உண்மைதான். நியூ இயர் ரெசல்யூஷன்லாம் பிப்ரவரிக்கு மேல காணாம போறதுக்கு இதுதான் காரணமா இருக்கும் போல.
நூறு சதவீதம். பெரும்பாலானவங்க இந்த இடத்துல தான் சோர்வடைஞ்சு முயற்சியை கைவிட்டுடுவாங்க.
அப்போ என்ன செய்யணும்?
தொடர்ந்து முயற்சி செய்யணும். ஒரு குறிப்பிட்ட கட்டத்துல ஒரு திருப்புமுனை ஏற்படும். ஜேம்ஸ் கிளியர் இத அழகா விளக்குறாரு.
எப்படி?
ஒரு பனிக்கட்டி இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, முப்பது, முப்பத்தொரு டிகிரில அப்படியே தான் இருக்கும். ஆனா முப்பத்தி ரெண்டு டிகிரிக்கு மாறின அந்த ஒரு டிகிரி மாற்றம் பனிக்கட்டியை உருக்கி தண்ணியா மாத்திருது.
அட ஆமா இல்ல.
அந்த கடைசி ஒரு டிகிரி தான் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துது. அது மாதிரி தான் பழக்கங்களும். அந்த திருப்புமுனை வர்ற வரைக்கும் நாம பொறுமையா இருக்கணும்.
சரி, இந்த கூட்டு சக்திய புரிஞ்சுக்கிட்டோம். ஆனா இந்த புத்தகம் வெற்றி பத்தி நாம நினைச்சிட்டு இருக்கிற ஒரு அடிப்படை நம்பிக்கையையே கேள்வி கேக்குது. அதாவது இலக்குகளை நிர்ணயிப்பது.
ஆமா, இலக்குகள் இல்லாம எப்படி ஜெயிக்க முடியும்னு தோணும் இல்லையா?
அதேதான், இலக்குகள் இல்லாம எப்படி ஜெயிக்க முடியும்?
இதுதான் இந்த புத்தகத்தோட மிக முக்கியமான ஒரு புரட்சிகரமான கருத்து. வெற்றியாளர்களுக்கும் தோல்வியாளர்களுக்கும் ஒரே இலக்குகள் தான் இருக்குன்னு கிளியர் சொல்றாரு.
என்னது? அது எப்படி?
உதாரணத்துக்கு டூர் ட பிரான்ஸ் போட்டியில கலந்துகிட்ட எல்லா அணிகளோட இலக்கும் ஜெயிக்கிறது தான். யாருமே தோற்கணும்னு வரல. அப்ப இலக்கு மட்டும் வெற்றிக்கு காரணம்னா எல்லாரும் ஜெயிச்சிருக்கணுமே.
இது யோசிக்க வேண்டிய விஷயம்தான். அப்போ இலக்குகளை விட முக்கியமா என்ன இருக்கு?
அமைப்புகள், சிஸ்டம்ஸ்.
சிஸ்டம்ஸா?
ஆமா, பிரிட்டிஷ் அணி இலக்குல கவனம் செலுத்தல, அதை அடையறதுக்கான அமைப்புல கவனம் செலுத்துனாங்க. அதாவது ஒவ்வொரு நாளும் ஒரு சதவீதம் முன்னேற்றம் அடையறதுங்கிற அந்த செயல்முறையில கவனம் செலுத்துனாங்க.
ஒரு நிமிஷம். அப்போ நீங்க சொல்றது, நான் ஒரு புத்தகம் எழுதணுங்கிறது இலக்கு, நான் தினமும் காலையில ஒரு பக்கம் எழுதுவேங்கிறது அமைப்பு, சரியா?
மிகச்சரியா சொன்னீங்க. சூப்பர்.
ஓகே.
நீங்க உங்க இலக்கையே பார்த்துட்டு இருந்தா அந்த இலக்கை அடையிற வரைக்கும் நீங்க ஒரு தோல்வியாளரா தான் உணர்வீங்க. ஆனா நீங்க உங்க அமைப்புல கவனம் செலுத்தினா தினமும் ஒரு பக்கம் எழுதுன உடனே உங்களுக்கு ஒரு வெற்றி உணர்வு கிடைக்கும்.
ஆமா, இது ஒரு நல்ல பாயிண்ட்.
செயல்முறையை சரியா அமைச்சிட்டா முடிவுகள் தானா வரும். இலக்குகள் திசையை காட்ட உதவுது, ஆனா முன்னேற்றத்தை தரப்போறது அமைப்புகள் தான்.
ஓகே, இது ரொம்ப ஆழமான கருத்து. அப்போ அந்த மாதிரி ஒரு வலுவான அமைப்பை எப்படி உருவாக்குறது? அதுக்கு தான் இந்த புத்தகம் அந்த நான்கு விதிகளை தருதா?
ஆமா, ஒரு பழக்கத்தை உருவாக்குறதுக்கும் சரி உடைக்கிறதுக்கும் சரி இந்த நான்கு விதிகளை புரிஞ்சுக்கிட்டா போதும். முதல் விதி, அதை வெளிப்படையானதாக ஆக்குங்கள். Make it obvious.
அதாவது நம்ம கண்ணு முன்னாடி தெரியற மாதிரி வைக்கணுமா?
கரெக்ட். நம்ம சூழல் தான் நம்ம நடத்தையை அதிகமா தீர்மானிக்குது. மாசாச்சூசெட்ஸ் மருத்துவமனையில ஒரு ஆய்வு செஞ்சாங்க.
ம்.
யாரிடமும் எதுவும் சொல்லாம அந்த சோடா இருந்த ஒவ்வொரு ஃப்ரிட்ஜ்லயும் தண்ணீரையும் சேர்த்து வச்சாங்க.
ஓ, அப்புறம்
மத்த உணவு கவுண்டர்கள் பக்கத்துலயும் தண்ணீர் பாட்டில்களை வச்சாங்க. அவ்வளோதான்.
இதனால என்ன ஆச்சு?
மூணே மாசத்துல சோடா விற்பனை பதினொன்னு புள்ளி நாலு சதவீதம் குறைஞ்சு தண்ணீர் விற்பனை இருபத்தஞ்சு புள்ளி எட்டு சதவீதம் அதிகரிச்சுது.
அட, அவங்க யாருக்கும் அறிவுரை சொல்லல, போஸ்டர் ஒட்டல, எதுவுமே பண்ணலையா?
எதுவுமே இல்ல. தண்ணிய கண்ணுல படுற மாதிரி வச்சாங்க, அவ்வளோதான். நீங்க ஒரு நல்ல பழக்கத்தை உருவாக்கணும்னா அதுக்கான தூண்டுதல், அதாவது கியூ, உங்க கண்ணு முன்னாடி இருக்கணும். தினமும் கிட்டார் வாசிக்கணுமா? அதை பெட்டிக்குள்ள பூட்டி வைக்காம ஹால்ல ஒரு ஸ்டாண்ட்ல வைங்க.
இதுல பழக்கங்களை அடுக்குதல்னு, அதாவது ஹேபிட் ஸ்டாக்கிங்னு ஒரு டெக்னிக் பத்தியும் சொல்றாரு. அதுவும் இதுக்குள்ளதான் வருமா?
அருமையான கேள்வி. ஆமா, ஒரு புது பழக்கத்தை ஆரம்பிக்கிறதுக்கு நம்ம மூளை கொஞ்சம் யோசிக்கும். அதுக்கு பதிலா ஏற்கனவே நீங்க தினமும் செய்யற ஒரு பழக்கத்தோட இந்த புது பழக்கத்தை இணைச்சிடணும்.
உதாரணத்துக்கு?
உதாரணமா, நான் தினமும் காலையில காஃபி குடிச்ச பிறகு ஒரு நிமிஷம் தியானம் செய்வேன். இங்க காஃபி குடிக்கிறது நீங்க ஏற்கனவே செய்யற பழக்கம். அது முடிஞ்ச உடனே தியானம் செய்யறது புது பழக்கம். இப்படி இணைக்கும் போது புது பழக்கத்துக்கான தூண்டுதல் ரொம்ப வெளிப்படையா மாறிடுது.
சரி, பழக்கத்தை கண்ணுல படுற மாதிரி வச்சிட்டோம். ஆனா சில சமயம் அது கண்ணு முன்னாடி இருந்தாலும் அது செய்யறதுக்கு ஒரு உந்துதல் வராதே.
ஆமா, அதுவும் நடக்கும்.
ஜிம்முக்கு போறதுக்கு ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வச்சிருப்பேன், ஆனா போக தோணாது. அந்த ஆசையை எப்படி உருவாக்குறது?
நீங்க நேரா இரண்டாவது விதிக்கு வந்துட்டீங்க. அதை கவர்ச்சிகரமானதாக ஆக்குங்கள். Make it attractive.
Okay.
மனிதர்களாகிய நாம நம்மள சுத்தி இருக்கிற சமூகத்தோட பழக்க வழக்கங்களை பின்பற்ற விரும்புவோம். சாலோமன் ஆஷ் செஞ்ச ஒரு பிரபலமான சோதனையில ஒரு ரூம்ல இருக்கிற மத்தவங்க எல்லாரும் ஒரு தப்பான பதில சொல்லும்போது சரியான பதில் தெரிஞ்ச ஒருத்தர் கூட அந்த குழுவோட ஒத்துப்போகணும்னு தப்பான பதிலே சொல்றார்.
அப்போ நாம உருவாக்க நினைக்கிற பழக்கம் இயல்பா இருக்கிற ஒரு குழுவோட சேர்ந்தா அது எளிதாகிடும்னு சொல்றீங்களா?
நிச்சயமா.
ஃபிட்னஸ்ல ஆர்வம் இருக்கிற நண்பர்களோட சேர்ந்தா நமக்கும் அந்த பழக்கம் வரும். அது ஒரு வழி.
இன்னொரு வழி இருக்கா?
இன்னொரு சக்தி வாய்ந்த வழி இருக்கு. அதுக்கு பேரு ஆசைகளை இணைத்தல், டெம்டேஷன் பண்டிலிங்.
அது என்ன?
அதாவது உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயத்த நீங்க செய்ய வேண்டிய ஒரு விஷயத்தோட இணைக்கிறது. உதாரணமா, நான் எனக்கு பிடிச்ச பாட்காஸ்ட்டை கேட்கணும்னா நான் ஜாகிங் போகும்போது மட்டும்தான் கேட்பேன்.
Super idea.
இங்க ஜாகிங் போறது நீங்க செய்ய வேண்டிய பழக்கம். பாட்காஸ்ட் கேட்கறது உங்களுக்கு பிடிச்ச விஷயம். இந்த ரெண்டையும் இணைக்கும் போது உங்க மூளை ஜாகிங் போறத ஒரு தண்டனையா பார்க்காது, அது ஒரு வெகுமதிக்கான வழியா பார்க்கும்.
அப்போ கஷ்டமான பழக்கத்தை சேரத்துக்கு நம்ம மூளைக்கே நாம லஞ்சம் கொடுக்கறோம். சரி, அடுத்தது என்ன? மூன்றாவது விதி, அதை எளிதாக்குங்கள். Make it easy.
ஹம்.
இதை கேக்குறதுக்கு கொஞ்சம் சோம்பேறித்தனம் மாதிரி இல்லையா? வெற்றிக்கு கடின உழைப்பு தானே தேவை.
இது ஒரு பொதுவான தப்பான புரிதல். நம்ம மூளை இயல்பாகவே ஆற்றலை சேமிக்கத்தான் முயற்சி பண்ணும். இதுக்கு குறைந்தபட்ச முயற்சி விதி, அதாவது லா ஆஃப் லீஸ்ட் எஃபர்ட்னு பேரு.
ஓ,
ரெண்டு வழிகள் இருந்தா எது சுலபமான வழியா அதைத்தான் நாம தேர்ந்தெடுப்போம். இது சோம்பேறித்தனம் இல்ல, இது புத்திசாலித்தனம். இந்த புத்தகத்தோட நோக்கமே கடினமான விஷயங்களை செய்யக்கூடாது என்பதல்ல, மாறாக நீண்ட காலத்துக்கு பலன் தரக்கூடிய நல்ல விஷயங்களை செய்வதை முடிஞ்ச வர எளிதாக்கணும்.
ஒரு உதாரணம் சொல்லுங்களேன்.
நீங்க காலையில உடற்பயிற்சி செய்யணும்னு முடிவு பண்ணா ராத்திரியே அதுக்கான உடைகளை எடுத்து வச்சிடுறது. இது ஒரு சின்ன விஷயம்தான், ஆனா காலையில எழுந்திருச்சதும் இப்ப ட்ரெஸ்ஸை தேடணுமேங்கிற ஒரு சின்ன தடையை இது நீக்கிடுது.
ஆமா, அது ஒரு பெரிய வேலைதான்.
தடைகளை குறைக்கும் போது பழக்கத்தை தொடங்குவது எளிதாகிடுது. இதுல மிக முக்கியமான ஒரு உத்தி இரண்டு நிமிட விதி, டூ மினிட் ரூல்.
இரண்டு நிமிட விதியா? அது என்ன?
எந்த ஒரு புது பழக்கத்தையும் ஆரம்பிக்கும் போது அதை இரண்டு நிமிடத்துக்குள்ள செய்யற மாதிரி மாத்திக்கணும்.
புரியல.
நான் தினமும் புத்தகம் படிப்பேங்கிறதுக்கு பதிலா நான் தினமும் ஒரு பக்கம் படிப்பேன். நான் தினமும் முப்பது நிமிஷம் யோகா செய்வேங்கிறதுக்கு பதிலா நான் என் யோகா மேட்டை விரிப்பேன்.
ஓ, நான் காலையில ஓடுவேங்கிறதுக்கு பதிலா நான் என் ஷூவை மாட்டிப்பேன், அப்படிதானே?
கரெக்ட். அட, இது கேட்கவே ரொம்ப எளிமையா இருக்கே.
அட, அப்போ பழக்கத்தை ஆரம்பிக்கிறது தான் முக்கியம், எவ்வளவு நேரம் செய்யறோங்கிறது இல்லையா?
ஆரம்பத்துல அதுதான் முக்கியம். ஒரு பழக்கம் உருவாகிறதுக்கு முன்னாடி அதை நீங்க நிலைநிறுத்தணும். ஒரு முறை ஆரம்பிச்சிட்டா ஒரு பக்கம் படிக்கிறது ரெண்டு பக்கமாகும். ஷூவை மாட்டிட்டா வெளியே போய் நடக்க தோணும். அந்த முதல் இரண்டு நிமிஷம்தான் கடினமானது.
அதை எளிதாக்கிட்டா மீதி தானா நடக்கும். மிக சரி. இப்ப கடைசி விதிக்கு வருவோம்.
ம்
ஒரு பழக்கத்தை ஆரம்பிச்சிட்டோம், அதை தொடர்ந்து செய்யறோம். ஆனா அதோட பலன் கிடைக்க பல மாசங்கள் வருஷங்கள் ஆகும். அது வரைக்கும் எப்படி நம்மள நாம ஊக்கப்படுத்திக்கிறது? இதுதான் நாலாவது விதியா?
மிகச்சரியா பிடிச்சிங்க. நாலாவது விதி, அதை திருப்திகரமாக ஆக்குங்கள். Make it satisfying.
Okay.
நம்ம மூளை உடனடி வெகுமதிகளை தான் விரும்பும். கெட்ட பழக்கங்களான சிகரெட் பிடிக்கிறது, ஜங்க் ஃபுட் சாப்பிட்றது எல்லாம் உடனடியா ஒரு திருப்தியை கொடுக்குது. ஆனா அதோட விளைவுகள் பிற்காலத்துல மோசமா இருக்கும்.
ஆனா நல்ல பழக்கங்கள்?
நல்ல பழக்கங்களான உடற்பயிற்சி, சேமிப்பு, இதோட பலன்கள் பிற்காலத்துல தான் கிடைக்கும். ஆனா உடனடியா எந்த திருப்தியும் கிடைக்காது.
அதனால தான் கெட்ட பழக்கத்தை விடுறது கஷ்டமாவும் நல்ல பழக்கத்தை தொடர்றது கஷ்டமாவும் இருக்கு.
அப்போ இதுக்கு என்னதான் தீர்வு?
ஒவ்வொரு முறை நீங்க நல்ல பழக்கத்தை செஞ்ச பிறகும் உங்களுக்கு நீங்களே ஒரு சின்ன உடனடியான திருப்தி அளிக்கணும். இதுக்கு ஒரு அருமையான உதாரணம் பேப்பர் கிளிப் உத்தி.
பேப்பர் கிளிப் உத்தியா?
ஆமா, ஒரு பங்கு தரகர் ஒரு நாளைக்கு நூத்தி இருபது விற்பனை அழைப்புகள் செய்யணும். அவர் என்ன பண்ணுவார்னா, ஒரு ஜாடியில நூத்தி இருபது பேப்பர் கிளிப்களை போட்டு வச்சுக்குவாரு. ஒவ்வொரு கால் பேசி முடிச்ச பிறகும் ஒரு கிளிப்பை எடுத்து இன்னொரு காலி ஜாடிக்கு மாத்துவாரு.
ஓ, அப்ப அந்த கிளிப்புகள் ஒரு ஜாடியிலிருந்து இன்னொரு ஜாடிக்கு நகர்றத பாக்கும்போது, ஆஹா, நாம முன்னேறிட்டு இருக்கோம்னு ஒரு உடனடி திருப்தி கிடைக்குது.
எக்ஸாக்ட்லி. அந்த சின்ன செயல் அவருக்கு ஒரு காட்சிபூர்வமான முன்னேற்ற உணர்வை கொடுக்குது. அது அவரை அடுத்த அழைப்பை செய்ய தூண்டுது.
அப்போ இந்த உடனடி திருப்தி தான் நாம முன்னாடி பேசின ஏமாற்றத்தின் பள்ளத்தாக்கை கடக்க உதவுது.
ஆமா, பெரிய பலன்கள் வர வரைக்கும் இந்த சின்ன சின்ன வெற்றிகள் தான் நம்மள தொடர்ந்து இயக்க வைக்கும்.
அப்போ சுருக்கமா சொல்லணும்னா, ஒரு நல்ல பழக்கத்தை உருவாக்க அதை வெளிப்படையானதாகவும் கவர்ச்சிகரமானதாகவும் எளிதானதாகவும் திருப்திகரமானதாகவும் மாத்தணும்.
கரெக்ட்.
அதே சமயம் ஒரு கெட்ட பழக்கத்தை உடைக்க இதுக்கு அப்படியே நேர்மாறா செய்யணும். அதை கண்ணுக்கு தெரியாததாகவும் கவர்ச்சியற்றதாகவும் கடினமானதாகவும் திருப்தியற்றதாகவும் மாத்தணும்.
மிக சரியாக தொகுத்தீர்கள். இறுதியாக உங்களுக்காகவும் நம்மை கேட்டுக்கொண்டிருப்பவர்களுக்காகவும் ஒரு சிந்தனை.
சொல்லுங்க.
இந்த புத்தகம் ஒரு அழகான உவமையோடு முடியுது. கொதிக்கிற நீர் ஒரு உருளைக்கிழங்கை மென்மையாக்குகிறது, ஆனால் அதே நீர் ஒரு முட்டையை கடினமாக்குகிறது.
ம்.
நீங்க உருளைக்கிழங்கா அல்லது முட்டையாங்கிறத உங்களால கட்டுப்படுத்த முடியாது. அது உங்க இயல்பு, உங்க மரபணு. ஆனா மென்மையா இருப்பது சிறந்ததா அல்லது கடினமாக இருப்பது சிறந்ததான்னு தீர்மானிக்கிற ஒரு ஆட்டத்தை நீங்க தேர்ந்தெடுக்கலாம்.
இது ரொம்ப ஆழமா இருக்கே, கொஞ்சம் விளக்க முடியுமா?
அதாவது, உங்களுக்கு இயற்கையாவே வர்ற திறமைகளுக்கு பொருத்தமான ஒரு சூழலை, ஒரு களத்தை, ஒரு ஆட்டத்தை நீங்க தேர்ந்தெடுக்கும் போது வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு சாதகமாக மாறும்.
ஓஹோ, அப்படி வரீங்களா?
எல்லாரும் ஒரே மாதிரி இருக்க வேண்டியதில்ல. உங்களோட பலம் என்னன்னு புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேத்த பழக்கங்களை, அதுக்கேத்த அமைப்புகளை நீங்க உருவாக்குனா வெற்றி எளிதாகிடும். உங்க பழக்கங்கள் உங்க இயல்போட சண்டை போட தேவையில்லை.
ரெண்டும் சேர்ந்து பயணிக்கலாம்.
ஆமா, நீங்க இப்போ என்ன ஆட்டம் விளையாடிட்டு இருக்கீங்கன்னு ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க.